Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு open link long term app பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹுய்மீன் அப்படிங்கிற லாங் டேர்ம் ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓப்பன் லிங்க் தான், நீங்கள் தாராளமாக யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி ப்ராடக்ட் பை பண்ணணும், உங்களோட இன்கம் எப்படி ரிசீவ் பண்ணணும், எவ்வளோ மினிமம் விட்ராவல், எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட வேலிடிட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது நாளைக்குன்னு கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஆப் வந்து ரன் ஆகுற வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட். ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இதை நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா ஓரளவு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே ரிஜிஸ்டர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் லிங்க் கிளிக் பண்ணோன்னே இப்படி தான் வரும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஃபோன் நம்பர் போடணும் அப்படின்னா, இந்த இதில் ப்ளஸ் நைன் ஒன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர். ஓகேவா? ஸோ ஏன்னா இந்தியா கோடு நான் நார்மலாக ஆப்ஸ் எல்லா இதுலேயுமே நம்மளோட இந்தியா கோடு வந்து இருக்கும் நைன் ஒன்னுட்டு, இதில் இல்லை. ஓகேவா? ஸோ அதனால் நைன் ஒன் மட்டும் போட்டுட்டு அது கூட உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. ஃபோன் நம்பர் போட்டு நெக்ஸ்ட்டு வெரிஃபிகேஷன் கோடு அப்படின்னு இருக்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு லாகின் பாஸ்வேர்டு போடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இதில் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ரிஜிஸ்டர் ஆகணும்னா எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு லாகின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் உங்களோட ஃபோன் நம்பர். ஓகேவா? ஸோ ஃபோன் நம்பர் போடுறதுக்கு முன்னாடி என்ன போடணும், நைன் ஒன் போட்டுக்கணும். ஓகேவா? நைன் ஒன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் போடுங்க. ஏன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணது அப்படி தானே பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நைன் ஒன் போட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் பாஸ்வேர்டு இதில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்கலாம். ஸோ இந்த நம்பரை இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி போட்டுட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு லாகின் ஆயிரும். இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே நேராக இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்துட்டு மேலே ப்ராடக்ட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு ஜீரோ பிளான் இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி பைனோ கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நான் வந்து பைனோ கொடுத்துட்டேன். அப்படிங்கிற பட்சத்தில் பைனோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ்னு ஆயிரும். ஒன் டேக்கு உங்களுக்கு இரநூறுபா ஆட் ஆயிரும். அதாவது நீங்கள் பைனோ கொடுத்தோன்னே உங்களோட மை ப்ராடக்ட்டில் இந்த ஜீரோ இன்கம் பிளான் வந்து காமிக்கும். ஸோ நீங்கள் ரிசீவ் கொடுத்து இரநூறுபா எடுத்துக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இரநூறுபாவும் நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னா, நெக்ஸ்ட்டு ஏழ்நூறுவா ப்ராடக்ட் ஏழ்நூறுபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு பதினெட்டு ரூபாய் ஆட் ஆகும். டேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது நாள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன பேக்கேஜில் இருக்கீங்களோ அதே பேக்கேஜில் இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு பிளான் வந்து அப்கிரேட் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஓகேவா? ஸோ ஏன்னா சைக்கிள் வந்துட்டு இது முந்நூற்றி அறுபது நாள் கொடுத்துருக்காங்களா, உங்களுக்கு டெய்லி இன்கம் தான் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும். மினிமம் விட்ரா நூற்றி இருபது ரூபா இரு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ ஏழ்நூறுவா போடுறீங்கன்னா பதினெட்டு ரூபா வரும். ஆயிரத்தி அறநூறுபா போடுறீங்க அப்படின்னா அறுபது ரூபா வரும். ஓகேவா? இந்த ஆப்பில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த என்ன ப்ராடக்ட் போட போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டில் போய்ட்டு கீழே பை now அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ரெண்டு பேமெண்ட் மெத்தட் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் ஒரு இதில் உங்களுக்கு பேமெண்ட் ஆகலை அப்படின்னா ரெண்டு இதில் வேறு இதில் மாற்றி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ப்ராடக்ட் அப்படின்னு இருக்கலாம் மேலே. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் போடுறீங்களோ, இப்போ இதுக்கு ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் தான் இருக்குது. ஏழ்நூறுபானா ஏழ்நூறு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே பை now அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் பே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கா, பே ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நேராக இந்த மெத்தட் வரும். அதாவது யூபிஐ ஐடி காப்பி பண்ணி பண்ணுற மெத்தடும் இருக்குது, ஸ்கேன் ஆப்ஷன் யூஸ் பண்ணுற மெத்தடும் இருக்குது. ஸ்கேன் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்ம கடையிலலாம் பே பண்ணுவோம்ல, ஸோ சேம் மெத்தடில் ஸ்கேன் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு சைடில் அப்லோட் கேலரின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த பிக்சர் அப்லோட் பண்ணிங்கன்னா அதில் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் வந்து அதில் ஷோ ஆகும். ஏழ்நூறு அப்படிங்கிறத டைப் பண்ணி பேமெண்ட் பண்ண உடனே அதில் யூபிஐ யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்கும். ஓகேவா? அதுதான் யூடிஆர் நம்பர். பன்னெண்டு டிஜிட்டில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இதே இது யூபிஐ ஐடியை காப்பி பண்ணி பண்ணுறீங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ காப்பி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ஆப்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா பேடிஎம் பெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு to bank to or self account அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து என்டர் யூபிஐ ஐடின்னு இருக்கா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் யூபிஐ ஐடி அந்த நம்ம காப்பி பண்ணியிருப்போம்னா அதை வந்து இதில் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நேம் வரும். ஓகேவா? ஸோ அந்த நேமை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பேமெண்ட் பண்ணணும். நம்ம எவ்வளோ பண்ண போகிறோம்? ஏழ்நூறுபா பே பண்ணுறோம். அப்போ ஏழ்நூறுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த ஆரோ சிம்பிளை இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ரெஃபரன்ஸ் நம்பரை காப்பி பண்ணிவிட்டு ஸோ இந்த பேஜில் வந்துட்டு இதில் யூடிஆர் நம்பரை இப்படி சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சக்ஸஸ்ன்ட்டு நம்ம வேலெட்டில் ஆட் ஆயிரும். சக்ஸஸ்ன்னு வந்துருச்சா? இனிமேல் பேக் வரணும். பேக் வந்தீங்க அப்படின்னா வேலெட்டில் ஆட் ஆகி ப்ராடக்ட் வந்து பை ஆயிரும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ப்ராடக்ட் பை பண்ணிட்டீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கனாலே போதும். நெக்ஸ்ட் எதில் போய் பார்க்கணுன்னா my product அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும். ஸோ உங்களோட டெய்லி இன்கம்மை இந்த இடத்துல ரிசீவ்னு இருக்கா? ஸோ இதை வந்து கிளிக் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரிசீவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அதே டைமிங்க்கு ஆட் ஆகும். ஸோ அதை வந்து ரிசீவ் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஜீரோ பிளான் பை பண்ணோன்னே இதில் ரிசீவ் கொடுத்து உங்களோட இன்கம் எடுத்துக்கலாம். ஒன் டே மட்டும் டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு டெய்லியுமே நீங்கள் பதினெட்டு ரூபா ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது என்ன டைமிங்க்கு ரிசீவ் பண்ணுறீங்களோ நெக்ஸ்ட் டே அதே டைமிங்கில் ஆட் ஆகும். ஸோ இந்த இடத்துல ரிசீவ் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். உங்களோட இன்கம் வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல உங்களோட டீம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வீக்லி சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து லெவல் ஒன்று, லெவல் டூ அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் நீங்கள் விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட விட்ரா பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஃபண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்த கிளிக் பண்ணி இதில் பேங்க் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ லாகின் பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல லாகின் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் இன்விடேஷன் லிங்க் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு விட்ராவல் பண்ணுறதா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி விட்ரா பண்ணிக்கலாம். அசெட் டீட்டெயில் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன இன்கம்லாம் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாலே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த டூ ஹண்ட்ரட் பிளானை பை பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு டென் பதினாலு ரூபா வரும். ஓகேவா? ஃபஸ்ட் லெவலில் பதினாலு ரூபா வரும், செகண்ட் லெவலில் பத்து ரூபா வரும், தேர்ட் லெவலில் ஃபோர் ருபீஸ் வரும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும். ஸோ இது இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து வாட்ஸ்அப், டெலகிராம், ஃபேஸ்புக்குன்னு இருக்கும். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கன கனெக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணி குரூப் லிங்க் கொடுப்பாங்க, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட் பண்ண மெம்பர்ஸ் மட்டும் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் டெய்லி செக்இன் உண்டு. இது வந்து ஹெட்லைனில் மேலே ப்ளூ கலரில் இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா so daily check in five rupees உண்டு. ஸோ அதை வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் விட்ரா டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் விட்ராவல் அப்படின்னு இருக்கலாம். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல விட்ராவல் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். விட்ராவல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் மினிமம் விட்ரா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ உங்கள் வேலெட்டில் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்குன்னா நீங்கள் எப்போ வேணாலும் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா ம மதியம் ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே. ஓகேவா? திங்கள், செவ்வாய், புதன் மட்டும் நீங்கள் விட்ரா கொடுக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேக்குள்ளே, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கிரெடிட் ஆயிரும். இதே இது வியாழன் வெள்ளியில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். ஓகேவா? ஸோ இதில் விட்ரா டேக்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பிடிக்காங்க. அதனாலே இந்த ஆப் வந்து ஓரளவு நார்மலாக ரன் ஆகலாம். ஓகேவா? ஸோ இதில் விட்ரா பண்ண மோஸ்ட்டில் உங்களை இதில் உங்களோட withdrawal amount, next fund password அப்படிங்கிறத இதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விட்ரா கொடுத்துருங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் என்ன பிளானில் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பிளானில் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு seven hundred thousand six hundred மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பிளானில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ ஸோ அதை பார்த்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு பிளான் மட்டும் தான் லான்ச் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ வேறு ப்ராடக்ட் எதுவுமே கொண்டு வரல. இந்த ஆப் பற்றின அப்டேட் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணுற மெம்பர்ஸ் வந்துட்டு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த ஆப் பற்றி ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா இது க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் வீடியோவும் மேக் பண்ணி போட்டுறேன். நெக்ஸ்ட்டு குரூப்லேயும் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணுற மெம்பர்ஸ் கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட குரூப்பில் வந்துட்டு long term apps, task app, fund app, activity based இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஆப் சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஓப்பன் லிங்க் லாங் டைம். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதா ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி சிஹெச்எஸ் ஆப் வந்துட்டு நம்ம ஓப்பன் லிங்க்கில் யூஸ் பண்ணியிருந்தோம். சேம் அந்த மாதிரி கான்செப்ட் ஆப்ஸ் தான். ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.